என்னம்மா செய்ய போறீங்க?
பொரியல்.
என்ன பொரியல்?
பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் பொரியலா? என்ன ரோடு ஓரமா உட்காந்துட்டு இருக்கீங்க? வீடு இருக்கா?
வீடுலாம் இல்லைண்ணா.
ஆ.
நாங்கெல்லாம் ஒரு கொட்டா தான்.
அந்த கொட்டாவா? அந்த அம்மா யாரு? அந்த வீடா உங்க? அந்த கொட்டை தான் உங்களுதா? அங்கே தங்குறீங்களா? இவ்வளோ சீக்கிரமா சமைக்கிறீங்க? ஆ, கரண்ட் இருக்கா?
கரண்ட் நமக்கு இல்லைண்ணா.
ஆ.
வீடு இருந்தால் கரண்ட் இருக்கும், வீடு நமக்கு இல்லை. அங்கே கரண்ட் அப்புறமா எதுவுமே இல்லை.
வீடு இல்லை, கரண்ட் இல்லையா? எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இங்கே தான் இருக்கிறோம்.
இங்கே தான் இருக்கிறீங்க.
ஆ.
ஆ.
G G G G.
Beetroot பொரியலுக்குன்னா side எதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ரசமா?
ரசத்துக்கு.
ரசம் வச்சிட்டீங்களா?
ம்.
சாப்பாடு செஞ்சிட்டீங்களா? லாஸ்ட்டாக பொரியல்.
ம்.
சாப்பிட்டு சீக்கிரமா இருட்டு போகிறதுக்குள்ள படுத்துருவீங்களா? ஆ?
6 மணி நேரம் பார்த்துருவோம்.
6 மணிக்கு படுத்துருவீங்களா?
நம்ம டிவி வருது, எதுவுமே இல்லை பார்க்கறதுக்கு.
கரண்ட் இல்லாமல் நைட்டில் எப்படி படுக்கிறீங்க?
அது என்ன பண்ணுறது, கரண்டில் படுத்து தான் ஆகணும்.
ஃபோனு.
ம்.
ஃபோனு கரண்ட்டு.
ம்.
ஃபோனை வச்சுன்னு போடு.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ம்.
பசங்க இருக்காங்களா?
பசங்க இல்லை.
பசங்க இல்லையா? வீட்டுக்காரர் எங்க?
வீடு ஒரு வேலைக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு போயிருக்காரா?
மீன் விற்க.
மீன் விற்கவா? ஆ.
திவ்யா மா கானம் போன் எடுத்து பிடிக்கிறோம்.
மடி காசம்பா.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் செண்பகம்.
செண்பகமா?
செண்பகமே செண்பகமே.
ஏய், என்னப்பா கலாய்க்கிற பாப்பாவை? பீட்ரூட் பொரியல்னா பொறுப்பா செய்யறாங்க. சாப்பாடு செஞ்சுட்டாங்க, ரசம் வச்சுட்டாங்க, கடைசியா பீட்ரூட் பொரியல். சாப்பிடலாமாம்மா? சாப்பாடு போறீங்களா எனக்கு?
நான் போடுறேன்.
போடுவீங்களா? ஆ.
நாடி அடிங்க.
சின்ன வச்சு.
ஒவ்வொன்றா போடும்போது சொல்லணும், சமைக்கும் போது. சமைக்கிற வீடியோ எடுத்தா சரியா? என்னென்ன போட்டிருக்கீங்க?
தக்காளி, வெங்காயம்.
ஆ.
தக்காளி, வெங்காயம்,
ஆ.
எண்ணெய், கருவேப்பிலை, கருவேப்பிலையே கொத்தமல்லியே ஆங்கிய
ம். செய்யறது அவங்க நீங்க தான் உங்க இன்ஸ்ட்ரக்ஷனா? நீ சொல்ல சொல்ல செய்யறாங்களா?
அவங்களுக்கு தெரியும் செய்யுது.
ம், பரவாயில்லம்மா. எண்ணெய் ரொம்ப கம்மியா ஊற்றிருக்கீங்க, பரவாயில்லையே. ஆ, அப்படிதான் சாப்பிடணும், எண்ணெய் கம்மியாக சாப்பிடணும். Very good.
அவங்க எப்பவுமே எண்ணெய் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க.
அப்படியா? எண்ணெய் கம்மியாக சாப்பிடணும். ம்,
மூணு
தெரியலையா?
உடம்பு வீக்கு.
உடம்பு வீக்கா?
ம்.
வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாரு?
மீனுக்கு போயிருக்காரு.
மீன் விற்க போயிருக்காரா? ஆ. நீங்க என்ன வேலைக்கு போறீங்களா? ம்.
ஏய் பனி போயிடுச்ச
பீட்ரூட் கடையில் வாங்கினீங்களா?
சரியா?
பீட்ரூட் பீட்ரூட்
எங்க அம்மா பனி மாதிரி
ம்.
ஏன் நிறைய கறி குழம்பு தான் செய்வீங்கன்னா நீ காய் காய் எதுவும் மீன் எதுவும் கிடைக்கலையா? கறி எதுவும் கிடைக்கலையா?
கிடைக்கல.
ஆ.
தட்டுவன தட்டுவன தட்டுவன
காஞ்ச மிளகாய் எப்போ போடுவீங்க மேடம்?
அது போடணும் மேடம். தானே கலச்சிடன்ற எனக்கு.
விட்டா உட்காந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிருக்கீங்க உங்களுக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றீங்க. ஏப்பா நீ பாட்டு பாடுற.
அவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, அவங்களுக்கு அதான் அப்படி பண்றாங்க எல்லாரும்.
அப்படியா? அவங்க சமைச்சு சாப்பிட்டு தெம்பா இருக்காங்களா?
இன்னும் சமைக்கவே இல்லை, சாப்பிடவே இல்லைண்ணா.
அவன் சேவன் இவரு சின்ன தம்பி மீன் குழம்பு வச்சுன்னுக்குறாங்க.
அங்கே போயிட்டு வந்துட்டீங்களா?
போய் பார்த்தேன், மீன் குழம்பு தான் வச்சுக்கிறாங்க.
ம்.
அது வாங்குறாரு.
தட்டு பிடிக்க.
அது விதங்கம்பா.
என்னம்மா மடிச்சுட்டேன், வதங்கணுமா?
தட்டு தரிசா மக்கள் வீடு ஏத்தாண்டு தாங்க.
ம், சரிம்மா.
அது உதவுது.
இப்போ சரிம்மா, இப்போ சொல்லுமா, இப்போ பேசுமா நல்லா.
அப்புறம்
உன் பேர் என்னம்மா?
என் பேர் செண்பகம்.
செண்பகமா?
ம்.
என்ன ஊர்ல இருக்கீங்க?
திருப்பூர் தண்டலில்.
திருப்பூர் தண்டலமா?
ஆ.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
15 வருஷம்.
15 வருஷம். வீடு ஏன் வீடு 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 இருக்கா உங்களுக்கு? சிமெண்ட் வீடு இருக்கா?
வீடெல்லாம் இல்லை.
வீடு இல்லையா?
வீடு இல்லை, கரண்ட் இல்லை, ஃபேனு எதுவுமே இல்லை.
சரி, நீங்க யாரு? நரிக்குறவரா?
பூம் பூம் மாட்டுங்க.
பூமாட்டுக்காரங்க.
பூம்பு மாட்டுக்காரா?
ஆ.
15 வருஷமா அங்கதான் இருக்கீங்களா?
ஆ.
15 வருஷமா வீடு இல்லாம இருக்கீங்க.
ஆ.
இந்த வீடு மழை வந்தா தாங்குதா?
ஆ.
ஆ
தாங்கப்பா.
தாங்க தானே அதே எங்கே ஓடுவாங்க.
ஆ. அப்ப எங்க போவாங்க ஓய்வுனாக்கா?
யாரு?
எல்லாம் கடைக்கு போவாங்க.
ம் ம் ம். பாம்புக்கும் போறதா வீட்டுக்கு?
எல்லாம் தான் வருது. அது என்ன பண்ணுது?
ஆ.
பொறுமை. ஆமெல்லாம் வந்தா ஒரு ஒரு சைஸ் வரும்.
ம் ம். ஏன் சைஸ் வருமா?
ம், அதுதான் பயன்படுத்துறாங்க.
என்னம்மா முடிச்சது சிம்பிள், அவ்வளோதானா? காய் வேகணுமா?
ம்.
ஆ.
மக்கள் தினங்க.
இப்படிதான் பண்ணுறது.
அரே காட்டு அறுக்கும்.
யாரா இருக்குமா சாப்பாடு? எத்தனை பேர் இருக்கீங்க வீட்டில்?
4 பேர் தான்.
4 பேர். யாரா நீங்க, உங்க வீட்டுக்காரர், அப்புறம்
எங்கள் அண்ணன், என் தங்கச்சி.
உங்க அண்ணன், உங்க இது தங்கச்சியா?
ம்.
ஸ்கூல் போறியா?
ஆ.
ஆ. எத்தனை படிக்கிற?
ஆறாவது.
6வது. அதை உன்னை கேட்டா அது பதில் சொல்லுது, அதை கேட்டா நீ பதில் சொல்ற. என்ன மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க? ஏம்பா, அங்க கேட்டா இங்க வருது ஆன்சரு, இங்க கேட்டா அங்க வருது ஆன்சரு.
வெக்கப்படுறாங்க அக்கா தங்கச்சிங்க.
எப்படியா
சாப்பிடுறாண்டா. దాని చెప్పి ఎంత
படிக்கிற?
ஆறாவது.
6 ஸ்கூலுக்கு போறியா?
போகிறேன்.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்களா?
ம், டெய்லியுமே போவேன்.
டெய்லி போறியா? புக்கு நோட்லாம் வாங்கிட்டியா?
ஆ
ஆ சரி சரி. நல்லா படிக்கிறியா?
ஆ, நல்லா படிக்கிறேன்.
திருக்குறளை இயற்றியது யார்? ஏற்கனவே ஒரு நாள் வந்து கேள்வி கேட்டேன், ஞாபகம் இருக்குதா?
ஆ,
6வது. எத்தனாவது படிக்கிற?
ஆறாவது.
6வது படிக்கிற. திருக்குறள் தெரியுமா? திருக்குறள் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? அப்ப என்ன டெய்லி போறியா ஸ்கூலுக்கு?
போகிறேன்.
அப்ப திருக்குறள் பத்தி தெரியலையே.
என்ன அந்த பொண்ணு ஸ்கூல் நின்றுச்சு பெரிய பொண்ணு இந்த
நின்னுச்சா? அப்படியா? நின்னுட்டியா? அத சொல்ல போயின்னுக்கிறேன்னு சொல்றியே. சரி சரி சரி. அப்படியா?
வெளியில போகல,
வேலையெல்லாம் போலையா?
சாப்பிட
வீட்டில் தான் இருப்பேன்.
வீட்டில் தான் இருப்பியா? இந்த வீட்டுல எங்கன்னா இது ஒரு வீடு எப்படி இருக்குது? இல்லை 4 பேர் இருக்கிறீங்க தங்குறீங்க. அந்த வீட்டுல 4 பேர் தங்குறீங்க?
இந்த வீட்டு
ஏம்மா
2 பேர் தான் படுக்க முடியும் அந்த வீட்டுக்கு.
ரெண்டு பேர் தான் படுக்கணும்.
மீதி 2 பேரா
ரெண்டு பேரும் கடையில் போயிட்டு
கடைக்கு போயிடுவாங்களா? அடப்பாவீங்களா? ஆ. உங்க வீட்டை காமிக்கிறியா? வீட்டை பார்க்கலாமா? போ போகலாம். வீட்டாண்ட போ.
దీనిలో సాగుపోతాను.
4 பேர், 2 பேர் இங்க தங்குறீங்க, 2 பேர் என்ன ரோடு கடைக்கா போயிடுவீங்களா? ஆ. என்னம்மா இது மேல ஒரு தார் பை, 2 குச்சி நட்டு மேல தார் பை போட்டுருக்கீங்க.
ம்.
இது வரைக்கும் 15 வருஷமா? ஆ.
ம். இங்கே தான் படுக்கிறோம், இங்கே தான் சாப்பிடுவோம்.
ஐயோ. ஆ. அதுனா குளமா பக்கத்துல? பாம்பு நிறைய வருமே, பாம்பு தாவக்குலை.
எல்லாம் வரும், அதுக்கு என்ன பண்ணுது?
ஆ
அது வரும் போகும்.
ஆ. அது உங்களை மாதிரி தானா?
ம்.
இது எல்லாம் உங்க ஆளுங்க தானா?
நல்லா எங்கள் ஆளுங்க
யாருக்குமே வீடு இல்லை. வீடு கேட்டிருக்கீங்களா?
யாருமே இல்லை.
வீடு கட்டுறாங்களா?
ஆ, சொன்னாங்க அப்படின்னு.
கட்டி தானே சொல்லியிருக்காங்களா?
ம்.
ஆ. இங்கே தான் சமைக்கிறீங்க.
இங்கே தான்.
2 பேரும் இங்கே படுத்துக்கீங்களா?
ம்.
ஆ.
மழை வந்தால் எங்கன்னா ஓடுது, மழை வரலாம் அங்கே படுக்குது.
10 மழை வந்தாங்கன்னா கடைக்கா போயிடுவீங்களா?
ம்.
ஆ. சரி சரி. என்ன உங்கள் பேர் சொன்ன? செண்பகம்.
ம்.
உங்கள் பேர் என்னம்மா?
சகுந்தலா.
சகுந்தலா. ஆ சரி. என்ன காய் வந்துச்சா வேலையா? இன்னும் இன்னும் வேகலையா?
இன்னும் வேகலை. ம்.
மூப்பு மாடு வித்த காட்டுறீங்க, மாடு வச்சுக்கிறீங்களா?
மாடு எடுத்து ரெண்டு சிங்கு வீட்டுங்க, ரெண்டு சிங்கு வீட்டுங்க.
ஆ இதா இதுவா?
இது வந்து
ஆ.
அந்த கருப்பு வீட்டு.
இதுதான் வளர்க்குறீங்க இப்போதான். யாருது உங்களுக்கு தான்? யாருது?
நான் எங்க தெரு இருக்கு, எங்க மாமா அது.
மாமாதா? ஆ.
ఉండ ఉండ రెండు
மிளகாத்தூளா மஞ்சத்தூளா?
மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா? சரிம்மா, சண்முகம் போயாட்டுமா?
ஆ.
பாய்.
பாய்.
பாதுகாப்பா இருங்க.
ஆ.
அந்த காய் என்ன ஆச்சுன்னு காமிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். வந்துச்சா இல்லையா? கடாய் பிடிச்சிக்க போகுது, பிடிக்காதா?
பாய்.
ஓ, அதான் உங்க கடைசி வைப்பா.
ஆமா, நாளை நீ வா, நான் கண்டிப்பா மறக்காம.
நாளைக்கு வர, நாளைக்கு நாளான்னைக்கு.
என்கிட்ட போன் இருந்தா உனக்கு போன் போட்டிருப்பேன்.
அதான் உனக்கு போன் அடிக்கலாம் தான் பார்த்தேன், வரட்டுமா என்னன்னு சொல்லிட்டு.
என்கிட்ட போன் இல்ல, ஒரே காரணம் தான்.
அப்பெல்லாம் உனக்கு நம்பர் தான் அன்னைக்கு டெலீட் பண்ண சொல்லிட்டியா?
நான் தான் எனக்கு போன் இல்லைன்னா சொல்லிருப்பேன்.
ஆ ஆ. சரிம்மா, சாப்பிடுங்க.